ஹாய் காய்ஸ், மகாபாரதத்தோடு வாழ்வோம். பீஷ்மர் காசி மாநகருக்கு வந்து அந்த நாட்டு மூணு இளவரசிகளையும் தூக்கிட்டு போனார். அதில் அம்பை மட்டும் நான் சால்வனை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் சால்வன் வந்து அம்பையை ஏற்றுக்கலை. தன்னுடைய அப்பா வீட்டுக்கு போகிறாங்க, தன்னுடைய நாட்டுக்கு. அவர் வந்து பீஷ்மருக்கு பயந்துக்கிட்டு உள்ளேயே விடலை, அரண்மனைக்குள்ளேயே விடலை. அவர் வந்து உன்னை நான் உள்ளே கூப்பிட்டாலே நம்ம நாட்டுக்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி விட்டுட்டார், அதாவது துரத்தி அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பீஷ்மர்கிட்டயே போயிட்டு அந்த பொண்ணு, என்னை நீங்களே கல்யாணம் பண்ணிக்கிங்க, நீங்கள் தானே தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்ட்டு கேட்குது. அவர் என்னுடைய பிரம்மச்சாரிய விரதத்தை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அந்த பொண்ணு வந்து என்னென்னவோ போராடி பார்த்துச்சு, நம்ம கதையில் பார்த்தோம் இல்லையா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அப்படியே காட்டுக்குள்ளே போயிடுது. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சு அப்படின்னே தெரில. ஒரு இளம்பெண், ஒரு இளவரசியாக வாழ்ந்த ஒரு பெண் காட்டுக்குள்ளே போயிட்டா. என்ன வாழ்க்கை வாழ்ந்துட போகிறா, அவள் என்னத்தை உயிரோடு இருந்துட போகிறா, அவள் மறைஞ்சிட்டா, அவ்வளவுதான். சரிங்களா? இப்போது அவளுடைய அம்மா அவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மூணு பொண்ணை பெற்றாங்க இல்லையா? மூணு பொண்ணையும் நல்லா ஒரு அஸ்தினாபுரி அப்படிங்கிற ஒரு பெரிய நாட்டிலிருந்து தான் வந்து கவர்ந்துட்டு போனாங்க. அந்த காலத்துலலாம் வந்து இந்த மாதிரி அரச வாழ்க்கையில் பெண் கவர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்குது. ஆனால் அது யார் வந்து தூக்கிக்கிட்டு போவாங்கன்னா, யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களோ அவங்க தான் வந்து தூக்கிக்கிட்டு போவாங்க. தன்னுடைய சகோதரனுக்காகவோ வேறு எந்த உறவுக்காகவோலாம் யாரும் வந்து தூக்கிக்கிட்டு போக மாட்டாங்க. அதனால் வந்து அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் அஸ்தினாபுரியிலேருந்து வந்து தான் தூக்கிக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னுட்டு சந்தோஷமாக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது அம்பை வந்து திரும்பி வந்திருக்கிறாங்க. அம்பையை வந்து தன்னுடைய கணவர், அதாவது இந்த நாட்டோட அரசர் உள்ளேயே விடலை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. இப்படியே அவங்க ரொம்ப வேதனையாக இருந்திருக்கிறாங்க. அதாவது அப்பையும் வந்து இந்த ஒற்றர்கள் மூலமாக என்ன நடக்குது என்ன அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. அதனால் அவங்களும் வந்து அம்பை கடைசியாக நிற்கதியாக இருக்க இடம் இல்லாமல் ஒரு காட்டுக்குள்ளே ஒரு விலங்கு மாதிரி ஓடி பதுங்கி கிடக்கிறா அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதனால் அவங்களால அந்த வேதனையை தாங்கவே முடியலை. ஒரு நாள் திடீர்னு இந்த காவி உடை கட்டிக்கிட்டு நான் துறவரம் போகிறேன் அப்படின்னு தன்னுடைய கணவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் நம்ம நாட்டுக்காக தான் நம்ம பொண்ணை அனுப்புனேன். நான் பீஷ்மரை எதிர்த்துக்கிட்டு பொண்ணை உள்ளே கூப்பிட்டேன்னா அவருடைய பகைக்கு நம்ம ஆளாகணும், நம்ம மொத்த நாடுமே அழிஞ்சு போயிடும். அப்போது நம்ம நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்காக ஒரு பொண்ணை நான் பலி கொடுத்ததா நினச்சிக்கிட்டேன் நான் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு அரசியல் பேசலாம், ஒரு அரசராக பேசலாம், ஆனால் நான் ஒரு அம்மா, என்னுடைய வேதனையை உங்களுக்கு என்னால் புரிய வைக்கலாம் முடியாது, நானும் அந்த காட்டுக்கே போயிடுறேன் அப்படின்னுட்டு அவங்க காட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த அப்புறம் அந்த காலத்துலலாம், அதாவது மகாபாரத காலத்தில் அந்த வன வாழ்க்கைன்னே ஒன்று இருந்திருக்குது. இந்த மாதிரி அரசர்கள் அரசிகள் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு சிலர் காட்டுக்கு வந்துடுறாங்க. அதாவது வன வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே வனத்தில் பொதுவாகவே யாராச்சும் ஒரு முனிவர் ஒரு அவருக்குன்னு ஒரு குடில் போட்டுக்கிட்டு ஒரு மாணவர்கள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அது கூட வந்து இவங்களும் சேர்ந்துக்கிட்டு ஒரு அமைதியான ஒரு வன வாழ்க்கையை வாழ்ந்துடுறாங்க. ஆனால் இந்த அம்மா இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து அமைதி தேடிலாம் வரலை, நிம்மதி தேடி அப்படிலாம் வரலை. அவங்க ரொம்ப வெந்து நொந்து போயிட்டு தான் வந்தாங்க. அப்படி வந்து அவங்களால இந்த வன வாழ்க்கையிலையும் அவங்களால அமைதியாகவோ நிம்மதியாகவோ இருக்கவே முடியல. அம்பை அம்பை அம்பைன்னு அந்த அன்னையோட மனசு அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. காடு பூரா சுற்றுறாங்க, எங்கேயுமே ஒரு இடத்துல நிலையாவே அவங்களால தங்கவே முடியல. எங்கேயோ ஆரம்பித்து காட்டோடைய ஏதோ ஒரு மூலைக்கு போயிட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க. அவ்வளவுதான். பீஷ்மர் வந்து அந்த பொண்ணை தூக்கிக்கிட்டு வந்தார். அந்த பொண்ணு வாழ்க்கையும் இப்போ இல்லைன்னு ஆயிடுச்சு. அவளை பெற்ற அன்னையோட வாழ்க்கையும் இல்லைன்னு ஆயிடுச்சு. சரி, இப்போது அடுத்த ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வாழ்க்கை என்ன ஆணுச்சு அப்படின்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கதை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.